சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் tirupur ஞானசபையில் இருந்து சூர்யாசீடன். இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, pandiyannager, tirupur. tirupur மாவட்டம் பாண்டியன் நகரில் இந்த திருச்சபையானது அமைந்திருக்கிறது. இங்கே இறைவன் kanakkanpatti பழனிசாமி சாமிகள் தினமும் ஏழை எளிய மக்களுக்கு annathanam வழங்கி கொண்டிருக்கிறார். அதற்காக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் தனது பக்தர்களால் அனுப்பப்படும் காணிக்கைகளால் இந்த நிகழ்வு நடந்தேறி கொண்டிருக்கிறது. இது தினமும் நடக்குது. இன்று annathanam போட்டிருக்கிற, சாப்பாடு போட்டிருக்கிறது எனது மகள் சங்கீதா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அகவை தின வாழ்த்துக்கள். 16 பெற்று பெரும்வாழ்வு வாழ்க என் அன்பு மகளே. நீங்களும் அன்னதானத்துக்கு உதக வேண்டும் என்று விரும்பினால் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். ஏழை எளிய மக்கள் பசியாறி இறைவனுக்கு நன்றி சொல்லும் பொழுது நம் கர்ம வினைகள் தீரும். புண்ணியம் செய், கர்மம் தீர். நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக, நாமும் இந்த பூமியில் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்காக உங்களால் முடிந்த நிதியுதவிகளை.